Diploma in cooperative management course நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டீங்களா? உங்களுக்கான ஒரு அபிஷியல் அப்டேட் தாங்க கிடச்சிருக்கு. இது ஒரு நிறைய பேருக்கு மகிழ்ச்சியான செய்தியாக கூட இருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அது கோஆப்ரேட்டிவ் பேங்கில் ரெக்ரூட்மெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து இந்த கோர்ஸ் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கவங்க ஜஸ்ட் வந்து கோர்ஸுக்கு அப்ளை பண்ணி அந்த ஃபீஸை கட்டி கூட வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணி அவங்க கூட வேலை வாங்கியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோர்ஸ் முடித்தா என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அது நீங்கள் கோஆப்ரேட்டிவ் பேங்கில் வேலை பார்க்கணும் அப்படின்னா இந்த கோர்ஸ் முடித்தா தான் அவங்க அந்த இந்த எக்ஸாமுக்கே அப்ளை பண்ண முடியும். ஸோ இது எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து இந்த கோர்ஸ் முடிவில் வந்து உங்களுக்கு மூணு விதமான சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஒன்று வந்து கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து நகை மதிப்பீட்டாளர், அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் பேசிக் கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிற மூன்று சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் ப்ரைவேட்டில் கூட வந்து வேலை வாங்கிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரிங்க, இப்போ நான் கோர்ஸ் ஜாயின் பண்ண போகிறேன், எப்போ வரப்போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்கான அதிகாரப்பூர்வ தகவல் தான் நமக்கு கிடச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையே பார்த்துடலாம். ஸோ இந்த ஒரு அறிவிப்பு வந்து வெளியே இருக்குங்க. நம்ம ஸ்டூடெண்ட் சர்க்கிளில் வந்து இந்த சர்க்குலர் வந்து வந்தது. அது கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களில் வேலைவாய்ப்பு பெறக்கூடியதற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி மாணவர் சேர்க்கைக்கான முன்பதிவு தொடக்கம். சரிங்களா? சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி diploma in cooperative manager September ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து தொடங்கப்பட உள்ளது. ஓகேவா? ஸோ அதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு கல்வியாண்டிலே முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி செய்வதற்கு பயிற்சியாளர்கள் இணைய வழி மூலமே விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ அந்த வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, W W dot T N U A C M dot com இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு கல்வியாண்டு முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி சேர்வதற்கு வருகின்ற இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி முதல் மேலாண்மை நிலையத்தில் பதிவு செய்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ இருபத்தொம்போதே வந்து போர்ட்டல் ஓப்பன் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி மூணு. ஸோ இருபத்தொம்போதே போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் ஆன்லைனில் வந்து ரிசர்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஏன்னா ஃபீஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்கனாலே இந்த ரெக்ரூட்மெண்ட் எஸ்ஆர்பி வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க, ஜூனுக்குள்ளே வரப்போகுது. அப்போ நீங்கள் ஃபீஸ் வந்து பேமெண்ட் பண்ணிட்டாலே நீங்கள் வந்து eligible to apply the cooperative bank job. சரிங்களா? அதனால் வந்து இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் ஆயிரும். நம்மளும் வந்து அது ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம வீடியோவும் பண்ணிடுவோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயிற்சி காலம் ஓராண்டு இரண்டு பருவ முறைகளில் தமிழில் மட்டுமே நடத்தப்படும். ஸோ இந்த கோர்ஸ் வந்து சொல்லிக்கிறேன், தமிழில் மட்டும்தான் நடத்துவாங்க. பயிற்சி சேர்வதற்கு விண்ணப்பிப்பதற்கான தேதி மற்றும் பயிற்சி கட்டண விவரங்கள், நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்கள் இணைய வழியில் வெளியிடப்படும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சென்னை மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையம், சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி தலைமையாகவும், ஸோ இந்த அட்ரஸில் தான் வச்சுருக்காங்க. சென்னை நபர்கள் வந்து நீங்கள் வந்து வேணும் தகவல் வேணும்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ இதே போல் மற்ற மாவட்டங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து அப்ளி அதாவது மொத்த ஒன் இயருக்கு வந்து இருபத்தி மூணாயிரம் சம்திங் இல்லாட்டி இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே வரும். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ஆனால் எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் டிகிரி கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். ஸோ கரண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கணும் பண்ணக்கூடாது. எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த கோர்ஸ் வந்து கர ஜாயின் பண்ணியிருக்கலாம், இல்லை அப்ளிகேஷன் ஃபீஸ் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணியிருக்கலாம், அது நோ இஷ்யூ. ஆனால் வந்து இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணால் டிகிரி கம் அதாவது நீங்கள் பட்டப்படிப்பு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சரிங்களா? இந்த கோர்ஸ் வந்து அப்போ தான் அப்ளை பண்ணியிருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணலாம். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் உள் வாங்கிக்கோங்க. அதே போல் மற்ற மாவட்ட கூட்டுறவு வங்கி, அந்த கூட்டுறவு ஆட்சியர் நிறைய இருக்குது பார்த்தீங்களா, அது கூட்டுறவு நிறுவனங்கள் கோர்ஸ் சொல்லித் தராங்களே, அந்த அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதோட பிடிஎஃப்மே இந்த வீடியோக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணுங்கிற வந்து அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எப்போ இருந்து நாம் இந்த கோர்ஸ் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டு நீங்கள் ஜாயின் பண்ண ரெடியாக இருக்குங்க. ஏன்னா இது அறிவிக்கிறாங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து ரெக்ரூட்மெண்ட் வரப்போகுது தான் அர்த்தம். சரிங்களா? அதனால் வந்து தேர்வர்கள் ஏற்கனவே வந்து படித்து முடித்தவங்க தேர்வுக்கு வந்து சீக்கிரம் தயாராக பார்த்துக்கோங்க. ஏன்னா தேர்வுக்கான அறிவிப்பு வந்து வரலாம். ஏன்னா இவங்க ஏப்ரல்னு சொன்னாலும் மே ஜூனில் கூட நம்ம தேர்வுக்கான அறிவிப்பு வந்துடலாம். ஏன்னா இவங்க அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டிட்டு கூட அந்த தேர்வுக்கு எழுதுகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்டங்களுக்கான கூட்டுறவு பயிற்சி நிலையம் ஃபோன் நம்பர் கான்டாக்டில் சொல்கிறேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த Tamil Nadu cooperative union diploma in cooperative manager all I C M address வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ வேணுங்கிறவங்க வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் உங்கள் உங்கள் மாவட்டத்தில் கான்டாக்ட் பண்ணி எப்போ கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு கேட்டு வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கோயம்புத்தூர். ஸோ மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, அது பிரின்சிபல் நேமு எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எந்த அட்ரஸ்ஸு எங்கே நடத்துகிறாங்க, அதோட இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ மெதுவாக ஸ்க்ரோல் பண்ணுறேன், நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கோயம்புத்தூர், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வேலூர் காந்தி நகர், அது இந்த பக்கம் ரைட் சைடு அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, அப்புறம் மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சேலம், ஏழாவது Madurai. So contact number note பண்ணி வச்சுக்கோங்க, பாஸ் பண்ணி கூட. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட். ஆனால் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்காரங்க சாத்தூரில் தான் போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகேவா? விருதுநகருக்கு வந்து விருதுநகர் ஹெட் ஆஃபீஸில் கிடையாது, சிவகாசியும் கிடையாது, சாத்தூரில் பண்ணிக்கணும். கோர்ஸ் வந்து அங்கே தான் சொல்லித் தராங்க. அப்புறம் எட்டாவது கடலூர். ஸோ ஒன்பதாவது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம். ஸோ அந்த ஃபோன் நம்பர் அட்ரஸ் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, வேணுங்கன்னா கேட்டுக்கலாம். ஓகேங்களா? தருமபுரி பதிமூணு.
நாகர்கோவில், சிவகங்கை, விழுப்புரம், ஐச்சி நாமக்கல். பன்னிரெண்டு திண்டுக்கல், திண்டுக்கல் வந்து பழனி ரோடு பைபாஸ் நியர்னு சொல்லியிருக்காங்க. பதினாறு Tiruchirappalli Amaravathi cooperative super market complex old goods shed road, ஓகேங்களா, திருச்சி. அப்புறம் வந்து திருவாரூர், சரிங்களா, திருவாரூர்லேயே இருக்குது. ஓகே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டை முத்துப்பேட்டை ரோடு, சரிங்களா. அப்புறம் வந்து திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில் இருக்குது. அப்புறம் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக் பர்கூரில் இருக்குது. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக் வந்து மதப்பள்ளி பர்கூரில் இருக்குது. பத்தொம்போது ஈரோடு சித்தோடு ரோடு கொங்கம்பாளையம் ஈரோட்டில். திருச்சி, திருச்சியில் வந்து லால்குடி, ஓகேங்களா. ஸோ திருச்சியில் வந்து ரெண்டு இடத்துல இருக்குது. அப்புறம் வந்து ஆண்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டி தேனி மெயின் ரோடு தேனி டிஸ்ட்ரிக்கு ஆண்டிப்பட்டியில் இருக்குது. அப்புறம் சென்னை ப்ராட்வேயில் இருக்குது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி பீச் ரோட்டில் ஒன்று இருக்குது. அப்புறம் ராமநாதபுரம் வெளிப்பட்டினம் போஸ்ட்டு தேவிப்பட்டினம் ரோட்டில் இருக்குது. அப்புறம் இருபத்தி ஆறு பாண்டிச்சேரியும் இருக்குது, சரிங்களா, புதுச்சேரியிலையும் இருக்குது. அப்புறம் இருபத்தி ஏழு சென்னை மாதவரத்துலேயும் இருக்குங்க. ஸோ இருபத்தேழு இடத்துல இந்த கோர்ஸ் நடத்துகிறாங்க. ஸோ இந்த பிடிஎஃப் வேணுங்கிறவங்க வந்து இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துறேன். இந்த வீடியோவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அந்த கோர்ஸ் வந்து நாங்கள் எப்போங்க ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு கேட்டு வச்சுக்கோங்க. நம்மளும் வந்து மற்ற மாவட்டங்கள் அறிவிப்பு வந்தோடனே வீடியோ எப்படி அப்ளை பண்ணுறோன்னு கோர்ஸுக்கு வீடியோ போட்டுருவோம். ஸோ தொடர்ந்து வந்து புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு இருக்குங்க. நம்ம வந்து இந்த கோர்ஸ்க்கு வந்து கைடன்ஸ் கொடுக்குறது மட்டும் கிடையாது, கிளாஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெய்லி பேஸில் கிளாஸஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் வந்து ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கோர்ஸ் இந்த எக்ஸாம் கோஆப்ரேட்டிவ் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ஸோ நம்ம சேனலை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ ஸோ இதே போல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். இந்த தகவல் வந்து உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டனா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.